உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்களோட கட்சி, அதாவது தவெக, இந்த தாவேக்காவோட கட்சியோட இரண்டாவது துவக்க விழா, இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை இன்னைக்கு விஜய் அதுல சிறப்புரைகள்லாம் ஆற்றிருந்தாரு. அதுல விஜய் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பீச் கொடுப்பாங்கல்ல, அதுல அவங்க பேசுறத பாத்தீங்கன்னா தமிழ் தாயின் மூத்த பிள்ளை. ஏண்டா மூஞ்சூருக்கு மூத்த பிள்ளை தெரியும், இல்ல பெருச்சாலிக்கு மூத்த பிள்ளை தெரியும், இல்ல ஏதோ ஒரு தகப்பனுக்கு அவனோட அம்மாவுக்கும் ஒரு மூத்த பிள்ளை தெரியும், அதனால தமிழ் தாய்க்கு மூத்த பிள்ளை. அப்ப இந்த தொல்காப்பியரு, இந்த திருவள்ளுவர், அந்த திறனக்காயரு, இப்படி தமிழ்ல பெரும் அறிஞர்களா இருந்தவங்க எல்லாம் வந்து மூத்தவர்களா இல்ல, அவர்களுக்கெல்லாம் மூத்த பிள்ளை, தமிழ் தாயின் மூத்த பிள்ளை. ஆதியில் மனிதன் வந்து காடுகள்ல இருந்து இடம் பெயரும் பொழுது, தமிழ் உருவாகும் பொழுது பிறந்துட்டாரு. ஒரு அளவுதான், அளந்து விடலாம், இப்படி ரொம்ப விடக்கூடாது, சரியா? சரி விடு. இப்ப என்ன பேச போறோம்னா, 2 ஆண்டுகள், அதாவது இரண்டாம் ஆண்டு துவக்க விழா கொண்டாடக்கூடிய இந்த கட்சி என்ன செய்தது, மக்கள் போராட்டத்தை எது முன்னெடுத்தது? ஒரே ஒண்ணு, அது ரெண்டாம் ஆண்டு வருது, ஏதாவது கேள்வி கேட்டுவாங்க என்று இந்த பரந்தூர் மக்களை சந்திச்சாரு. வேற என்ன செஞ்சாங்க? எதையாவது சொல்ல முடியுமா? எதுவுமே கிடையாது. இதுல வந்து எப்பயுமே நீங்க தளபதியா சொல்லக்கூடிய இந்த விஜய் அவர்கள் என் நெஞ்சில் குடியிருக்கும் தான் ஆரம்பிப்பாரு எடுத்தோன்னே. இப்ப அப்படி கிடையாது. முதல் விருந்தினராக கூப்பிடக்கூடிய பிரசாந்த் கிஷோர், இந்த பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டனால இவர் எடுத்தோன்னா பிரசாந்த் கிஷோருக்காக ஆங்கிலத்திலே பேசி அவருக்கு வந்து welcome speech எல்லாம் கொடுத்து நன்றி எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாரு. Thanks எல்லாம் சொல்லி முடிச்ச பிறகுதான் இந்த மக்களையும் இந்த தொண்டர்களையும் இந்த ரசிக குஞ்சுகளையும் கண்ணுக்கு தெரியுது. நீங்க உண்மையிலுமே வந்து யாருக்காக நீங்க கட்சி நடத்த போறீங்க, யாருக்கு ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, யார் உங்களுக்கு உதவ போறா, அவங்களுக்கு முதற்கண் வணக்கத்தை வச்சுட்டு நீங்க ஆரம்பிச்சிருந்துருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அழைப்பேற்று வந்த பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு அவருக்கு புரியணுங்கிற விதத்துல எடுத்தவனையே பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு நன்றி தெரிவிச்ச பிறகு நீங்க வந்து கண்ணு தெரியுதுன்னா இங்க பணம் பணம் தான் பேசுது. அவ்வளவு பெரிய ஒரு ஆட்களை வந்து இறக்கியிருக்கோமே அப்படிங்கிற அந்த நோக்கத்துல பணம் பேசுது. சரி அதை விடுங்க. இதுல வந்து பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போட மறுத்துட்டாப்ல. என்ன அப்படின்னு பார்த்தா, நீ ஆட்டத்துல சேர்க்கல, நான் வந்து உதவி பண்ணுவேன், குட் ஃப்ரெண்ட், அவ்வளவுதான், உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நீங்க ஆட்டத்தை செய்து பேக்கேஜ் இன்னும் அமௌண்ட் ரிலீஸ் ஆகல, அதனால கையெழுத்து போட மறுத்துட்டாப்ல. ஏய் போங்கடா அப்படின்னு விட்டுட்டாப்ல. அதுதான் உண்மை. இதெல்லாம் கடந்து வந்தோம். அப்புறம் குறிப்பா ஒருத்தர் பேசினாப்ல, மாணிக்க மடரே சுடரே அப்படிங்கிற மாதிரி கவிதை மொழியா புத்தகம் போட போறாங்களாம். ரைட்டு, சரி ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்ல நீங்க பேசியிருக்கீங்க. கடைசியா வந்து தலைவர் பேச ஆரம்பிக்கிறாரு. யாரு? நீங்க சொல்லக்கூடிய நடிகர்களின் தலைவர், நடிகர் குஞ்சுகளின் தலைவர். இவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, யாரு அரசியல்ல திடீர் நண்பனாகிறாங்க திடீர் எதிரி ஆகிறானே தெரியல அப்படின்னு இவரு வந்து மறைமுகமா வந்து அண்ணன் சீமான கூட சொல்லியிருக்கலாம். உங்களை ஆதரிக்க காரணம் நீ வந்து தமிழ் தேசியம் பேசுவ அப்படின்னு நினைக்கிறேன்னா ஆதரிச்சாப்புல. நீ வந்த உடனேயே வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் கண்கள் சொல்லும் பொழுது தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஏற்பட்டுருச்சு. இதுல குறிப்பா வந்து விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம மேல இரண்டு குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. ஒரு குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, மாவட்ட மாநில பொறுப்பாளர்களா இளைஞரா போட்டிருக்கீங்களே, என்ன இளைஞரா இருந்தா என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. நான் கேட்கிறேன், அந்த கேள்வி கேட்டவன் யாரு? ஏன் நீ இளைஞரா போட்டிருக்குன்னு கேள்வி கேட்டவன் யாரு? தெரியல. சரி விடுங்க. இரண்டாவதா ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அனைவரையுமே வந்து ரொம்ப எளிமையானவர்களா போட்டிருக்கீங்களே, இல்ல தெரியாம கேட்கிறேன், எளிமையானவரா போட்டிருந்தா என்ன அப்படின்னு ஒரு படத்துல எப்படி பேசணுமோ ஸ்கிரிப்டோட வந்து பேசியிருந்தீங்க. சரி, நான் என்ன கேட்கிறேன், உங்க எளிமையானவர்களுக்கான உருவாக்கப்பட்ட கட்சின்னு சொல்லக்கூடிய நீங்க எப்படி இந்த வான வெடிக்க அந்த பட்டாசுகளை வச்சு கார்ல அலப்பறை கொடுத்து மாவட்ட பொறுப்பு வாங்கினதுக்கெல்லாம் டம்மு டும்மு அடிச்சு செலவு பண்ணாங்களே லட்சக்கணக்கில், இவர்கள் எளிமையானவர்கள், எளிமையானவர்களுக்காக நீங்க கட்சி நடத்துறீங்க. எப்படி எளிமையானவர்களுக்காக? சரி, பிரசாந்த் கிஷோருங்கிறது யாரு? ஒரு வியூக வகுப்பாளர். இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனைனே தெரியாது. அவரோட அறிவுரையெல்லாம் கேட்டு எப்படி நீங்க வந்து ஒரு வியூக அமைப்பாளர் கூப்பிட்டு கொடுக்க போறீங்க? அதுவும் தெரியாது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அரசியல்ல பணம் சம்பாரிச்சு பார்த்திருக்கோம், வியாபாரம் பார்த்திருக்கோம். இப்ப இந்த ஓட்டு போட வைக்கிறதையே வியாபாரமா பாக்குறாங்க. எப்படி அப்படின்னா, உளவியல் ரீதியா மக்களை தாக்கணும், அதை தாக்கி அவங்க மண்டையை கழுவி அதுக்கு ஒரு தொழில். எப்படி என்னென்னமோ தொழில் பார்த்திருக்கோம், மக்களை ஓட்டு போட வைக்கிறதுக்குன்னு உளவியல் ரீதியா தாக்குறதுக்கு ஒரு தொழில். அதுதான் இந்த பிரசாந்த் கிஷோர் டீம் இந்த வேலையை செய்யுது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இவர் வந்து விஜயோட பேச்சு இப்படிதான் இருந்தது, வேற ஒன்றும் பெரிதா கிடையாது. பாசிசம் பாயாசம் அப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்டுட்டு போயிட்டாப்ல, அவ்வளவுதானே, வேற எதுவுமே ஒரு மண்ணுமே கிடையாது. குறிப்பா ஆதவ் அர்ஜுனா அவர் பேசும் பொழுது ஒன்னை மட்டும் தெளிவா விளங்கிக்க முடிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, மேலை நாடுகள்ல வளர்ந்த நாடுகள்ல ஊழல் செய்வாங்க. அது எப்படின்னா, பொருளாதாரத்தை மேம்படுத்திட்டு அதுல இருந்து திருடுவாங்க. ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல கடனை வாங்கிட்டு அதுல இருந்து திருடுறாங்க. அப்ப குறிப்பா சொல்ல வந்துட்டாங்க, இந்த விஜயோட இந்த அமைப்பு என்ன வேலையை செய்ய போகுது அப்படின்னா, பொருளாதாரத்தை மேம்படுத்திட்டு திருட போகுது, அப்படித்தானே? இல்ல இல்ல மக்கள் பணி தான் நாங்க செய்ய வந்திருக்கோம் அப்படின்னா இது மடத்தனம். ரசிகர்கள் தான் நம்புவாங்க, அரசியல் இருக்கிறவங்க நம்ப மாட்டாங்க. அதாவது நீங்க கொடுத்த மாவட்ட பொறுப்பாளர்கள் ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கு, நிறைய குறைபாடுகள் இருக்கு. ஆனா இவர் பேசப்பட்டது 2 குறைபாடு மட்டும் தான் இவருக்கு தெரிஞ்சிச்சான். உண்மையிலுமே இந்த உலகத்துல இந்த தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு விஜய் அவர்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. உங்க மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து சாதிய ரீதியா போட்டிருக்கீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டிலிருந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க, அது கண்ணுக்கு தெரியல. அவரு அங்க வந்து மிரட்டல் துணியில பேசுறாரு, பாலியல் குற்ற வழக்குல அவங்க போட்டிருக்காங்க சொன்னாங்க, அது உங்களுக்கு தெரியல. இப்படி நிறைய வந்து குற்றம் சாட்டிருந்தாங்க, அதெல்லாம் தெரியல. ஆனா நீங்க சொல்றது என்ன அப்படின்னா இரண்டே இரண்டு குற்றச்சாட்டு. ஒண்ணு இளைஞருக்காக கொடுத்திருக்காங்களா, அது எளிமையாளருக்காக கொடுத்திருக்காங்களா? இந்த உலகத்துலதான் இருக்கீங்களா? சரி, அதையும் கொடுங்க. நீங்க தான் ஒரு பட அரசியல் திரை அரசியல் பண்ணக்கூடிய தலைவர் ஆயிடுச்சு. இந்த தலைவர் தமிழ் தாய்க்கு மூஞ்சூறு மூத்த பிள்ளை இவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, இரண்டாவதா ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றாரு, மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கையில இந்த மாநில அரசுக்கு ஆதரிச்சாதான், மும்மொழி கொள்கையை ஆதரிச்சா மட்டும்தான் ஃபண்டு ஒதுக்குவோம் அப்படிங்கிறாங்க. அவங்க நடிக்கிறாங்களாம், தரவனும் நடிக்கிறான் பெறக்கூடியவனும் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன் அப்படின்னு கேட்டா ஹேஷ்டேக் விடுறாங்க, என்னடா இது அப்படின்னு. சரி அதெல்லாம் சரி, ஆனா அதுல ஒரு காமெடி பண்ணீங்க பாருங்க. இதுல இடையில நம்ம பசங்க விட உள்ள புது டிவி கேம் போட்டாங்களாம். ஏய் ஐயா, உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? நாம் தமிழர் ஒரு கட்சி ரெண்டு பேர்த்தையுமே வெளியே போகணும்னு சொல்லி ஹேஷ்டாக் போட்டு கிட்டத்தட்ட 500K மேல கொண்டு போயிருந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியல. உங்க ஆளு கமெண்ட்ல போட்டு ஒரு 4 தற்கூரிங்க, அவங்கள வச்சுட்டு உங்களுக்கு கண்ணு தெரியுது. அதானே, வேற என்ன? ரசிக மனப்பான்மையோட கொண்ட ஒரு ஆட்களை வைத்துட்டு என்னத்தை கழட்ட போறீங்க? எம்ஜிஆர் வந்து வந்தாரு, அவர் வந்து வரும்பொழுது ஏகப்பட்ட இளைஞர்கள் இருந்தாங்க, எல்லா வாஸ்துவம். எம்ஜிஆருடைய இளைஞர்கள் யாரும் வந்து கோமாளித்தனம் பண்ணல, குட்டிக்காரன் நடிக்கல, நான் தலைகீழா நிற்பேன், விஜய் தாவைக்கால இருக்கா அனைவரும் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பைத்தியம் மாதிரி கத்தல, உன் வீட்டு வாசல்ல நின்னு பிச்சை எடுக்கிற மாதிரி ஆடல. இன்னைக்கு ஒருத்தன் செருப்பை தூக்கி விட்டு எறிஞ்சு பைத்தியம் மாதிரி பேசி ஏற்கனவே மீடியா செட்டப் மாதிரி பேசல. இப்படி யாரும் பைத்தியக்கார மனநிலைமை இல்ல. குறிப்பா அப்ப வந்து கஞ்சா மது போதைகள் அதிகமா இல்ல, தெளிவா இருந்தான். இப்ப அனைத்துமே அதிகமா இருக்கு, அதை குடிச்சிட்டு தான் உன் படத்தை பாக்குறான். நீங்களே வந்து கில்லி உள்ள போனா மில்லி உள்ள போனா கில்லி வெளியே வருவாண்டாங்கிற மாதிரி சமூகத்துக்கு எதிராக நிறைய செஞ்சிட்டீங்க. அதிகப்படியான சின்ன பிள்ளைகளை வந்து ஈர்த்தனீங்க. ஒரு புகை இல்லாம காட்சியில நடிக்கலாம், ஆனா முடியல. ஏன்?
உங்களால முடியல. அதே போல மது இது மாதிரி குடிச்சு இல்லாத காட்சி நடிக்கலாம். இல்ல, காலேஜ்ல வகுப்பெடுக்கிற இந்த ப்ரொஃபஸரா இருக்கக்கூடிய விஜய் மதுவை போட்டு தான் காலேஜுக்கு வர மாதிரி தான் காட்டியிருக்கீங்க. அப்ப இந்த சமூகத்தை சீர்திருத்தாம சீர்கேடு வழியில முக்கிய பங்கு வகித்தது யார் அப்படின்னா இந்த விஜய். இன்னைக்கு வசனம் பேசலாம், ஒரு செய்தியாளர் சந்திப்பு சந்திக்க முடிஞ்சதா? சந்திக்க திறன் இருந்ததா? இல்ல. காரணம் என்ன? உங்களால முடியல. அப்ப நீங்க எதை நோக்கி பயணம் பண்றீங்க? மக்கள் கண்டிப்பா விழிப்படையணும். இரண்டாம் ஆண்டு விழா கொண்டாடக்கூடியவர்கள் 1.5 2 ஆண்டுகளாக என்ன மக்களுக்காக செய்தார்கள்? முழுமையான கட்டமைப்பு கூட கிடையாது அவங்க கட்சியில. 2 ஆண்டு என்ன பண்ணீங்க? ஒரு மக்கள் போராட்டத்தில் முன்னெடுத்தீங்களா? கிடையாது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு கடைசியா வந்தீங்க, பறந்து வந்தீங்க, அவ்வளவுதான். வேற என்ன பண்ண முடியுது உங்களால? ஒண்ணும் கிடையாது. அப்ப இதெல்லாம் தெரியாது. எதையாவது ஒண்ணு உட்காந்து இந்த மீடியாவோட புகழ்ச்சிக்காக நீங்க பேசக்கூடாது விஜய் அவர்களே. தமிழ்நாடு மக்களை இன்னமும் கேவலப்படுத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுவும் உங்களை நீங்களே பெருமை பேசி மக்கள் நேசிக்கக்கூடிய ஒருவனே வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இதெல்லாம் வந்து கேவலத்தின் உச்சம். கொஞ்சமாவது சிந்தித்து நம்ம சரியா பேசுறோமா அப்படின்னு பார்த்துட்டு பேசிட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க. கோடி கணக்குல கொட்டி நீங்க ஒரு ஆட்ல கூட்ட வந்து வாக்கு வாங்கி நீங்க நல்லதுதான் செய்வீங்க அப்படின்னா வானத்திலிருந்து குதிச்சா சக்திமான் காப்பாத்துங்கிற கதையாகி போயிடும். விஜய் வந்து காப்பாத்துவாரு, நாட்டை திருத்துவாரு அப்படின்னு. ஒரு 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 புகை, ஒரு படத்துல ஒரு புகையில்லா காட்சி நடிக்க முடியல, ஒரு மது போதை இல்லாத ஒரு இதுல இருந்து உங்களால பண்ண முடியல. நீங்க மக்களுக்கு என்னத்தை செய்ய போறீங்க? இப்ப இந்த கேள்வியெல்லாம் எழுதல. 2 ஆண்டா ஒன்னும் பண்ணாம இரண்டாம் ஆண்டு விழா, இதுல வந்து பெரியாரை பத்தி அவர் இவர் பேசுறாரு. யாரு? ஆதவர்ஜுன். பெரியாரு, அம்பேத்கர், பெரியார் இருந்த நாட்டுல தான் அம்பேத்கரை மேடையத்துல எல்லாம் வாஸ்துவம் தான். பெரியார் வேறு அம்பேத்கர் வேறுன்னு எப்படி மனமண்டைகளுக்கு புரியல அப்படிங்கிறது தெரியல. எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு உங்க ஆட்களை சரி செஞ்சுட்டு மக்களை சரி செய்ய வாங்க. ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் வரலாம் போலாம், அந்த எல்லா ஈரவங்காயும் தெரியும். நம்ம என்ன கேட்கிறோம்னா, என்ன பேசுறோம் அப்படின்னா, அரசியல் மாற்றம் அல்ல, ஆட்சி மாற்றம் அல்ல, அடிப்படை அரசியல் மாற்றம். அண்ணன் சொன்னதுதான், நீங்க உருவாக்கின கட்டடத்துக்கு புதுவா வண்ணம் தீட்டிட்டு வந்து உள்ள உட்காரணும்னு ஆசைப்படல. நீங்க உருவாக்கின கட்டடமே தப்பு, தவறானது, அதை இடிச்சிட்டு மறு கட்டடம் கட்ட வேண்டிய சூழல்ல வந்திருக்கும். இதுதான். இதை தெளிவா வந்துகிட்டு விஜய் ரசிகர்களா இருந்தாலும் சரி, மக்களா இருந்தாலும் சரி, இது சரியா இருக்குமா? இவங்க சொல்றாங்க அரசியல்ல யார் வேணாலும் வரலாம், எந்த மாநிலத்திலிருந்து வேணாலும் வரலாம், அது வேற. ஆனால் இங்கு ஒரு மெஜாரிட்டியா, ஒரு அதிக பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்புல, ஒரு சமூகத்துல, ஒரு இனத்துக்கு இல்லாத உரிமை இரண்டாவதா இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்திலிருந்து வந்து இங்க வந்து ஆட்சி செய்வாங்க, அவங்க வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவாங்க அப்படின்னா இதன் போக்கு என்ன? உங்க வீட்டுல விஜய் நீங்க தான் வந்து முடிவெடுக்கணும், நீங்க தான் குடும்ப தலைவர்.
உங்களோட ஃப்ரெண்டோட வீட்டுல இருந்து வந்து எடுக்க முடியாது. இல்ல கீர்த்தி சுரேஷ் அவங்க வீட்டுல வந்து முடிவெடுக்க முடியாது. இல்ல திரிஷா அவங்களோட தகப்பனார் வந்து முடிவெடுக்க முடியாது. இதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அதுதான் நம்ம பேசுறோம். சின்ன வீட்டுல இருக்கிறத இங்க பெரிய நாட்டுல என்ன என்ன நடக்க போகுது, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பேசுறோம். இது ஒரு அறிவு இல்லாம புது எங்களுக்கு தெரியாத ஜனநாயக நாடுன்னு. ஜனநாயக நாடுதான் சமூகத்துக்கு எல்லாத்துக்குமே. இப்ப ஒண்ணும் இல்ல, சாதி வாரி கணக்கெடுப்பு இருக்குல்ல, அதை எடுத்துட்டாங்களா? அந்த சாதி வாரி கணக்கெடுப்ப இந்த சமூகத்துக்கு இவ்வளவு இதை ஒதுக்கிறேன் அப்படின்னு சரியா எல்லாத்துக்கும் சரிசமமா பிரிஞ்சிருக்கா? அதை பேச முடியுமா? பேச முடியாது. அப்ப தெரிஞ்சுங்க, ஒரு இனத்துக்குன்னு ஒரு இது இருக்கு. அவங்களுக்கு யார் அங்க முதன்மையா படுத்தணும் தெரியும். தன்னை ஆள தகுதி இல்லாத ஒரு இனக்கூட்டத்துல வேற ஒருவன் தலைவனா இருக்கும்னா அந்த இனம் வந்து செத்து மடியும், அந்த இனத்தின் வளங்கள் செத்து மடியும். இந்த அடிப்படை அறிவு இல்லாத விஜய் இவர் என்னத்தை பண்ண போறாருன்னு தெரியல. மக்களும் தயவு செய்து ரசிகர்களும் தெளிவா உணர்ந்துகிட்டு சரியா பயணிச்சா நல்லா இருக்கும். வர காலகட்டத்துல யாருக்கு வாக்கு செலுத்தினா சரியா இருக்கும் அப்படிங்கிறத சிந்தித்து பார்த்து செயல்படுங்க. அதுதான் அடுத்த இளைய தலைமுறைய மீண்டும் மீண்டும் ஒரு அடிமையா கொண்டு போய் உட்கார வச்சிடாதீங்க. நீங்க திமுக வேறு பிஜேபி வேறுன்னு நினைக்காதீங்க. இதுல இரண்டுல மூன்றாவதா சேரக்கூடிய இந்த தவெகவும் அதுலதான், அதே விஜயோட இந்த கட்சியும் அதுலதான் இருக்கு. அதெல்லாம் தெளிவுபடுத்திக்கிட்டு பாருங்க. அதாவது எல்லாத்துக்கும் கல்வி வேணும்னு போராடக்கூடிய விஜய் தனியா பள்ளி நடத்தலாம், அது தவறு கிடையாது. அப்ப இவங்க போக்கு என்ன கேட்டா, அது என் சொந்த உழைப்புல செய்தது. சொந்த உழைப்பை மக்களுக்கு செலவு செய்யறவன் தலைவன். சொந்த உழைப்புல அது வருமானத்தை பள்ளிக்கு, அதுவும் பள்ளி மூலியமா வருமானத்தை பெறவன் தலைவனா? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? முடியாது. எதையாவது பேசணும்ட்டு பேசிட்டு தெரியாம மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்ய முடியுமான்னு பார்த்து செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு தமிழ் தாய் மூஞ்சி மன்னிக்கணும். நீங்க சொன்ன மாதிரி தமிழ் தாய்க்கு மூத்த பிள்ளைன்னு அவன் சொன்ன மாதிரி அவருக்கு நன்றி சொல்லிட்டு காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.